மிஸ்டர் பெட்டி, பிரியாணி ஞாயிற்றுக்கிழமைக்கு எல்லாருக்கும் ஃப்ரீயா போடுறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
சொல்லுங்க.
அது எங்க, எந்த ஏரியான்னு சொல்லுங்க.
ஃப்ரீயாவா?
ஆமா.
நீங்க போடுறீங்களா?
நான் போடலைங்க, ஃப்ரீயா போடுறாங்களாமா. அது எந்த ஏரியான்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியுமான்னு கேக்குறேன்.
அப்படியா? நான் வேற மாதிரில கேள்விப்பட்டேன்.
எப்படி?
அதாவது உங்களுக்கு எனக்கு இல்ல, திருப்பூருக்கே இது கொண்டாட்டமான விஷயம் தான்.
சரி. திருப்பூர் கொண்டாடணும்.
அதாவது பிரியாணி லவர்.
சரி.
அதாவது பிரியாணி நான் எப்படி ரெண்டு அண்டா பிரியாணி சாப்பிடுவேன் சாப்பிட்டா, அந்த மாதிரி பிரியாணி லவருக்கே இது கொண்டாட்டமான விஷயம்.
சரி.
என்னன்னு பாத்தீங்கன்னா அன்லிமிட்டெட் சிக்கன் பிரியாணி மேளா திருவிழா, அததான் மேளான்னு போட்டிருக்காங்க.
ஓகே.
எங்க எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா திருப்பூர் அஜந்தா மண்டபத்துல நடக்குது.
சரி, ஓகே.
அஜந்தா மண்டபம் எங்க இருக்குன்னு கேளுங்க.
எங்க இருக்கு?
அஜந்தா திருமண மண்டபம் வந்து நொய்யல் வீதி, காங்கே ரோடு, திருப்பூர்ல இருக்கு.
காங்கேய ரோட்ல இருக்கு.
ஆமா.
சரி, ஓகே.
என்னைக்குன்னு கேட்க மாட்டீங்களே?
என்னைக்கு சொல்லுங்க.
29ஆம் தேதி 12வது மாசம் இந்த வருஷம் ஞாயிற்றுக்கிழமை.
சரி. சரி, ஓகே.
எத்தனை மணிக்கு? பொழுதுக்குமா?
ஆமா.
பொழுதுக்கு கிடையாது, அதையும் நீங்க கேட்கணும் எப்படான்னு.
சரி.
மதியம் 11 மணில இருந்து 4 மணி வரைக்கும் தான்.
சரி, ஓகே. அதாவது அன்லிமிட்டெட், எவ்வளவு வேணா சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா, ஃப்ரீ கிடையாது.
ஃப்ரீ கிடையாது.
அங்கதான் ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா சின்னவங்களுக்கு, அதாவது சின்னவங்கன்னா 10 வயசுக்குள்ள 79 ரூபாய்.
சரி, ஓகே.
சரியா? பெரியவங்களுக்கு 169 ரூபா.
ஓகே.
ஃபேமிலியோட வரவங்களுக்கு தனி ஹால் ஸ்பெசிலிட்டி, தனி ஸ்பேஸ் தனியா கொடுத்துட்றாங்க.
சரி, ஓகே. அதாவது பிரியாணினா பிரியாணி மட்டுமா, வறுவல் ஏதாவது எக்ஸ்ட்ரா?
புரியுதா? இல்ல, சிக்கன் பிரியாணி இருக்கு, வறுவல் இருக்கு, தாளிச்சா இருக்கு, தயிர் பச்சடி இருக்கு, ஸ்வீட் இருக்கு, ஸ்வீட் இருக்கு.
இல்ல, அதெல்லாம் அதெல்லாம் தனித்தனி ரேட்டா?
இல்ல இல்ல, எல்லாமே அன்லிமிட்டெட் தான்.
ஓ, ஓகே okay okay.
அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பார்சல் வசதியும் தராங்க.
Okay okay.
Parcel கட்டிட்டு நீங்க வந்துடலாம். குடும்பத்தோட வந்தா தனி இட வசதியும் தராங்க.
பார்சல்னா இப்படி எவ்வளவு வேணா பார்சல் பண்ணிக்கலாம்.
அப்படி கிடையாது, ஏதோ நம்ம சாப்பிடுற அளவுக்கு. அண்ணே 70 ரூபா கொடுத்துட்டு நீ ரெண்டு அண்டா கேட்டீங்கன்னா எப்படின்னே முடியும்? அந்த மாதிரிதான்.
அதான் பார்சல்னா எனக்கு புரியல, அதான் கேக்குறேன்.
ஏதோ மானே பொன்மானே தேனே எல்லாம் நீயே போட்டுக்க.
Okay okay okay.
சரியா? அடுத்து வந்து முன்பதிவு செய்யணும். முன்பதிவு செஞ்சா மட்டும்தான் என்ட்ரி அலோடு.
Okay.
என்னைக்கு கடைசின்னு பாத்தீங்கன்னா வர 26ஆம் தேதி தான் கடைசி. அன்னைக்குள்ள நீ புக் பண்ணிட்டாதான் நீ போக முடியும்.
Okay.
அதான் மேட்ரு.
Okay.
சரியா? இந்த விஷயத்தை பார்த்து, வீடியோ பார்த்து பயன்படுறவங்க புக் பண்ணுங்க. பிரியாணியை அன்லிமிட்டடா என்ஜாய் பண்ணுங்க. இதை வந்து உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறது மிஸ்டர் pettikadai channel. Subscribe பண்ணிருங்க.